ஹாய் ஆல், இது Suran view channel. Subscribe button press பண்ணிட்டு நம்ம ரிவ்யூ போகலாம். Retro சூர்யா நடித்து Karthik Subbaraj இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் இது. ரெட்ரோனா ஃபாஸ்ட்டு திரும்பி பார்க்குறது, அதே மாதிரி தான் இங்கேயும் ஃபாஸ்ட்டு திரும்பி பார்த்துருக்காங்க.
ஆஹா.
பழைய தமிழ் சினிமா ஸ்டோரி தாங்க. ஹீரோயினுக்காக ஹீரோ கேங்ஸ்டரில் இருந்து நார்மல் லைஃபுக்கு சேஞ்ச் ஆகிற தமிழ் சினிமா டெம்ப்ளேட்டு.
கட்ட பஞ்சாயத்து, ரத்த கலரி, ரவுடித்தனம் எல்லாத்தையும் இந்த நொடியோட விடுது.
தூத்துக்குடியில் வளர்ப்பு அப்பாவுக்காக கேங்ஸ்டராக வாழ்ந்துட்டுருக்காரு சூர்யா. அவங்க அம்மாவோட இறப்பு போது ஹீரோயினை மீட் பண்ணுறா சின்ன வயசில். அதே ஹீரோயினை திரும்ப மீட் பண்ணும்போது லவ் ஆயிடுது.
என்ன இது?
ஸோ அந்த லவ் சொன்ன ஒரே காரணத்துக்காக கேங்ஸ்டர்லேருந்து நல்லவனாக மாறு மேரேஜ் டே ஃபிக்ஸ் பண்ணுறாரு. ஆனால் மேரேஜ் டே அன்னைக்கு அவங்க அப்பாவோட ஏற்படுற தகராறுனால அப்பாவுடைய கையை வெட்டுற சம்பவத்தினால ஜெயிலுக்கு போகிறாரு.
இந்த அடிதடி ரத்தம் எதுவும் என்ன விட்டு போல.
ஹீரோயினும் சொல்லாமல் கொல்லாமல் காணாமல் போயிடுறாங்க. ஹீரோயின் ஒரு பக்கம் அவங்க அப்பாவுடைய கூட்டம் தேடிட்டு இருக்கு. அஞ்சு வருஷமா இவரும் வேற ஆளுங்களை வச்சு தேடிட்டு இருக்காரு. கடைசியில் ஹீரோயின் இருக்கிற இடம் தெரிஞ்சு ஜெயிலேருந்து தப்பிச்சு அந்த இடத்துக்கு போகிறாரு. பட்டு ஹீரோயின் வந்து இவருடைய அந்த கேங்ஸ்டர் என்ற பழைய சம்பவத்தினால ஏக்க மறுக்கிறா. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இன்னொரு வில்லன் இருக்கார், நாசரும் அவருடைய பையன் விதுவும்.
போய்
அந்த ரத்தம், அந்த சண்டை, திடீர்னு பீஸ், டெமோக்ரஸி எல்லாத்தையும் விட்டுட்டு வீட்டுல உட்கார்ந்துட்டு தின்னுட்டு தூங்கிட்டு இருங்க.
போய் போய்.
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஊர் மக்களை அடிமைகளாக்கி அவங்கள வந்து கண்காட்சி பொருளாக ஒரு போரிட வைக்கிறாங்க. ஸோ அதை பார்த்து ரசிக்கிறது ஒரு வெள்ளைக்கார கூட்டம், ஃபாரின் கூட்டம் இருக்குது, ஆடியன்ஸ் இருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோ சூர்யாவும் நல்லா சண்டை போடுற, நல்லா ஃபைட் பண்ணுற ஒரு ஆளுனால அந்த கூட்டத்தில் அவரும் சேர்ந்து ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் அவருக்கு தெரிய வருது, அது அந்த ஊரை சேர்ந்த தான் அவங்களுடைய உண்மையான அப்பா அம்மா என்பதும், அந்த ஊரில் மக்களை காப்பாற்றுறதுக்காக இவர் பிறந்திருக்காரு என்பதும் தெரிய வந்த பிறகு
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அந்த மக்களை காப்பாற்றுறதுக்காக அந்த ரெண்டு வில்லனையும் அழித்து அந்த மக்களை ஃபைனலாக காப்பாற்றுறாரு. இவரை தேடி வர்ற இவங்க அப்பாவும் நல்லவனாகி சரண்டர் ஆயிடுறாங்க. ஸோ கதை இங்கே முடியுது. என்னென்னா தரமான சம்பவம் அப்படின்னு பேட்டி டைலாக் கொடுத்த சொல்கிறாரு சூர்யா. ஆனால் தரமான சம்பவத்தை Karthik Subbaraj சூர்யாவுக்காக பண்ணியிருக்காருங்க.
தரமான சம்பவம்லாம் இனி பாப்பீங்கடா.
படம் ஆரம்பிக்கிற அந்த ஃபிஃப்டி மினிட்ஸ் அந்த கனிமா பாட்டு வரைக்கும் படம் அருமையாக இருக்குது. திருப்பி படம் எங்கே போகுது, எங்கே ஓடுது, எதுக்காக பாதம் மாறிச்சு, என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு எதுவுமே நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் படம் திருப்பி எழுந்து உட்கார ஏற்கனவே கிளைமேக்ஸே வந்துச்சுங்க. ஸோ கிளைமேக்ஸில் சூர்யா மட்டும் தப்பிக்கலை, படம் பார்த்த ஆடியன்ஸும் தான் தப்பிச்சு வெளியே வந்துட்டோம்.
என்ன என்ன எழவி அது?
சந்தோஷ் நாராயணன் சாங்கில் ஹிட் அடிச்சிருக்காரு. பட் பிஜிஎம்ல எல்லாத்தையும் உருட்டி உருட்டி கத்தி வேஸ்ட் பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு பிஜிஎம்ஐ வேறு யாருக்கு சபேஷ் முரளி அந்த மாதிரி ஆளுங்களுக்காக கொடுத்துருக்கலாம், நல்லா பண்ணுவாங்க.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம்.
பூஜா ஹெக்டே மேக்கப் இல்லாமலே அவ்வளோ அழகாக இருக்காங்க. கண்ணு கூட நடிக்குது இந்த படத்தில். நாசரும் இதுவும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வில்லன் கேரக்டரை நல்லா பண்ணி நம்மளை வெறுக்க வச்சுருக்காங்க. சூர்யாவுடைய அப்பாவாக வர வில்லன் வில்லத்தில் நல்லா காட்டுறாரு. மலையாள ஜார்ஜ் தான் இந்த கேரக்டர் பண்ணியிருக்காரு. Anyway, thank you for வாட்சிங் me. Subscribe me, share me. Thank you. வேற ஒரு வீடியோவில் ரிவ்யூவில் சந்திக்கலாம். Thank you.